புதிய அத்தியாயம் உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு நாங்கள் முக்கியமாக இன்றைக்கு எங்களோட நாடுகளிலே புரையோடிக்கொண்டு இருப்பது முக்கியமாக அடக்குமுறை தலைவர்கள் யார் உண்மையான மக்கள் எதிரிகள். இதை என் மனதுக்குள்ளே நடுகளம் நான் பிறந்து வளர்ந்ததிலிருந்து இவையெல்லாம் என் மனதுக்குள்ளே ஓடிக்கொண்டிருக்கிறது. நான் அந்த கண்ணால் பார்த்தவைகள், அதை அனுபவித்தவைகள், கண்டவைகள், மக்களுக்கு நடந்தது, இவற்றைத்தான் நான் இன்றைக்கு சொல்ல போகிறேன். இன்றைக்கு பார்க்கும்போது கூடுதலாக மக்களுடைய குரலை அடக்குபவர்கள் யார் தெரியுமா? அவர்கள்தான் உண்மையான எதிரிகள். அவர்கள்தான் உண்மையான எதிரிகள். இன்றைக்கு மக்களின் உரிமையை பறிக்கும் தலைவர்கள் இன்றைக்கு பார்த்திருப்போம். வரலாற்றில் தொடக்கத்திலிருந்து இலங்கையிலும் சரி, இந்தியாவிலும் சரி நாங்கள் பார்த்திருப்போம். இப்போ நடக்கின்ற ஆட்சி முறைகள், ஆட்சிகளால் மக்களுடைய உரிமைகளை பறித்திருக்கிறார்கள். இப்போ வந்திருக்க புதிய அரசாங்கம் ஏதோ நல்லது செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் புதிய அரசாங்கத்துக்கு முதல் இருந்த தலைவர்கள் எல்லாம் மக்களுடைய உரிமையை பறிக்கிறார்கள், மக்களுடைய உரிமையை கொடுக்காதாக்கள், தங்களுடைய சுயலாபத்திற்காக தங்களுடைய வாழ்க்கையை சொகுசு வாழ்க்கையாக மாற்றியவர்கள், மக்களுடைய இரத்தத்தை உறிஞ்சு குடித்து தங்களுடைய குடும்பத்தை வளப்படுத்தியவர்கள் தான் ஆரம்பகால தலைவர்கள். இன்னும் இந்தியாவிலே பார்க்க போனால் குடும்ப ஆட்சியும் குடும்ப தலைவர்களும் மக்களை தூண்டிவிட்டு கூத்து பார்க்கிற தலைவர்களாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் பார்க்க போனால் பொய்யான வாக்குறுதிகளை கொடுக்கிறது. ஏனென்று சொல்லி சொன்னால் இது ஒரு சுயநல அரசியல். மக்கள்கிட்ட சொல்கிறது ஒரு ஏகாந்தத்தில் எங்கேயோ நிற்கிறது போல சொல்லுவாங்க. என்னென்னா இன்றைக்கு இது செய்து தரப்படும், அது செய்து தரப்படும்னு சொல்லி அரசியலுக்கு வந்த உடனே அவைகளெல்லாம் அப்படி அழிந்து போயிடும். அவர்களெல்லாம் எங்கே கதைச்சார்கள், என்ன செய்தார்களே தெரியாது. அப்படியான ஆட்சிக்கு வருவதற்காக என்ன விதத்தையும் என்னத்தையும் செய்து சுயநல அரசியல்களை செய்து அவர்கள் எப்படியாவது ஆட்சிக்கு வந்துடுவார்கள். ஆட்சிக்கு வந்த பின்னால் மக்களை அவர்களுக்கு தெரியாது. அவர்களுக்கு தெரிவது தங்களுடைய குடும்பம், தங்களுடைய சுற்றுச்சூழல், தங்களுடைய ஊழல்வாதிகள், தங்களை எப்படி காசு சேர்க்கலாம், எப்படி உழைக்கலாம், எப்படி மக்களை சுரண்டலாம் என்றது மட்டும்தான் அவர்களுக்கு தெரியும். இன்னும் சொல்லப்போனால் மக்களை பயமுறுத்தும் பழக்கம். அவர்கள் மக்களுக்கு கொலை அச்சுறுத்தல் கூடிய விடுவார்கள். என்னென்னு சொல்லி சொன்னால், எங்களை பற்றி தேவையான செய்திகள் போட்டீர்கள் சொல்லி சொன்னால் நீங்கள் அடுத்த நாளே இருக்க மாட்டீர்கள் என்று இப்படியாக மக்களின் குரல்களை அடக்குபவர்களாகத்தான் ஆரம்பகால தலைவர்கள் இருந்திருக்கிறார்கள், ஆரம்பகால ஊழல்வாதிகள் இருந்திருக்கிறார்கள். இன்னும் இந்தியாவிலே தமிழ்நாட்டிலே பார்க்க போனால் அப்படியான செயல்பாடு தான் இன்று வரைக்கும் நடந்துருக்கிறது. அதே செயல்பாடுகள் தான் ஸ்டாலினும் செய்து கொண்டிருக்கிறார். ஊழல்வாதி செயல்பாட்டை, குடும்ப ஆட்சியைத்தான் அவரும் செய்து கொண்டிருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் உண்மையான தலைவன் மக்களை உயர்த்துவான், அடக்குமுறை தலைவர் அவர்களை அடிமைப்படுத்துவான். உண்மையான தலைவர் நிச்சயமாக காசு உழைக்க வேணும் என்ற நோக்கத்துக்காண்டி கடைசி வரையும் வரமாட்டான் அரசியலுக்கு. மக்களுக்கு சேவை செய்யணும், மக்களுக்காக தன்னுடைய வாழ்வை அர்ப்பணிக்கணும், மக்களுக்காக கொடுக்கணும், மக்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி அந்த நோக்கத்தோடு வருவார். அதுதான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கின்றது. இளைய தளபதி விஜய் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கின்ற போது அவர் இயலுமான அளவு அவருக்கு தேவையான அவருடைய சம்பாதிச்சிருக்கிறார். அவர் தன்னை உயர்த்தி விட்ட மக்களுக்கு கொடுக்க வேணும் என்ற அந்த ஒரு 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 உயர்ந்த லட்சியத்தோடு, அந்த அன்போடு பாசத்தோடு அவர் வரும்போது அவருக்கு எதிராக பல்வேறுபட்ட தடைகள் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கின்றது. இதிலே பார்க்க வடிவாக தெரிகின்றது. என்னன்னு சொல்லி சொன்னால், ஊழல்வாதி அரசாங்கம் வந்து ஸ்டாலினுக்கு பின்னாலே நிற்கிற ஸ்டாலினோடு சேர்ந்த கட்சிகள் எல்லாம் ஊழலிலே திளைத்தவர்கள் எல்லாரும் இன்றைக்கு விஜயை எப்படி அவரை வீழ்த்தலாம், எப்படி அவருக்கு மேலே பொய் குற்றங்களை சுமத்தலாம் என்று அப்படியான குற்றங்களை சுமத்தி கொண்டிருக்கிறதை ஒழிய, எப்படி மற்றவர்களுடைய குரலை அடக்கலாம் என்று சொல்லி அதை அடக்குகின்றதை ஒழிய நல்லதை செய்யவில்லை. உண்மையான தலைவர்கள் மக்களுக்காக வேண்டி நிற்பார்கள், எந்த நேரத்திலும் மக்களோடு இருப்பார்கள். பணமே அவர்களுக்கு நோக்கமாக இருக்காது. மக்களுக்கு கொடுக்கணும், மக்களை வாழ வைக்கணும். ஒரு நாள் இருந்து மக்களுக்கான நல்லது செய்து போட்டு சாகிறதே அது நல்லதுன்னு சொல்லி சொல்லுவார்கள். அவர்கள்தான் உண்மையான தலைவர்கள். அவர்களுடைய பின்னால் தான் இன்றைக்கு செத்தால் மக்கள் அவர்களுக்கு பின்னாலே ஒன்று கூடுவார்கள், அவர்களுக்கு பின்னாலே அணிதிரளுவார்கள். பொய்யான வாக்குறுதிகளை கொடுக்கிறவர்களுக்கு பின்னால் மக்கள் அணிதிரள மாட்டார்கள். என்னென்னு சொல்லி சொன்னால், பொய்யான வாக்குறுதிகள் கொடுப்பவர்கள் தான் மக்களை காசு கொடுத்து கூட்டிக் கொண்டு தங்களுடைய அரசியல் முறைகளை கூட்டிக் கொண்டு வருவார்கள். ஆனால் அவர்களிலே உண்மையான பாசம் இருக்காது, அன்பு இருக்காது. ஆனால் உண்மையான பாசம் இருப்பவர்கள் மக்களை தேடி வருவார்கள், மக்களுக்கான செய்யணும் என்று வருவார்கள். அதுதான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் பார்த்திருப்பீங்கள், இந்த அண்மைய காலமாக நடக்கின்ற அரசியல் செயல்பாடுகள், அதனூடாக சில சில விஷயங்களை பார்த்து அதிலே எல்லாருக்கும் தெரிந்திருக்கும். நான் நினைக்கிறேன், அந்த அந்த அரசியல் தமிழ்நாட்டுடைய அரசியலை பார்க்கும்போது உங்கள் எல்லாருக்கும் புரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். நான் நினைக்கிறேன் ஏதாவது உங்களுக்கு கருத்து நான் சொல்வதில் ஏதாவது இருந்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்கோ, என்னுடைய கருத்துக்களை தாங்கோ. நான் இன்னும் என்னென்ன சொல்ல வேணும் என்பது உங்களுக்கு நான் அதிலே தெளிவுபடுத்துவேன். நன்றி.